RSS வகுத்த வியூகம், அமித்ஷா போட்ட ஸ்கெட்ச். தமிழகத்தில் 10 மாதத்தில் ஆன்மீக மாநாடு. சமீபத்தில் மதுரையில் இந்து அமைப்புகள் சார்பில் பாஜக தலைவர்கள் கலந்து கொண்ட முருகபக்தர் மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தமிழக அரசியலில் திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் 1925இல் தொடங்கப்பட்ட RSS பேரியக்கம் தற்பொழுது 2025ஆம் ஆண்டில் 100வது பொன்விழாவை கொண்டாடி வருகிறது. தேசிய அளவில் பாஜக மற்றும் RSS இவை இரண்டுமே செல்வாக்கு மிக்க ஒரு கட்சியாகவும் இயக்கமாகவும் இருந்து வருகிறது. ஆனால் தேசிய அளவில் பல மாநிலங்களில் ஆட்சியை பிடிக்க முடிந்த பாஜகவால் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்தியே தீர வேண்டும் என அமித்ஷா சபதம் ஏற்றுள்ள நிலையில் RSS தரப்பிலிருந்து 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்தி வெற்றி பெறுவதற்கான அரசியல் வியூகங்களை வகுத்து அமித்ஷா கவனத்திற்கு கொண்டு சென்று இருக்கிறார்கள். அதில் எப்படி சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர் மாநாட்டில் ஆறுபடை முருகனையும் ஒரே இடத்தில் வைத்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக ஆக்கப்பட்டது. மாநாடு தொடங்குவதற்கு ஒரு வாரங்களுக்கு முன்பே மக்கள் அந்த மாநாட்டு பந்தலில் இடம்பெற்ற ஆறுபடை வீடு முருகனை கண்டுகளித்தனர். இதுவே அந்த மாநாட்டிற்கு மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு சக்தியை உருவாக்கி கொடுத்தது. அதே போன்று எதிர்க்கட்சிகள் சங்கிகள் மாநாடு என்று எதிர்த்து பேசியது அந்த மாநாட்டிற்கு பாசிட்டிவாக அமைந்தது. இந்த நிலையில் மாநாட்டில் பேசிய அனைத்து தலைவர்களுமே ஒரே நேர்கோட்டில் பேசியிருந்தார்கள், இந்துக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று. அதே போன்று சமீபத்தில் கோவையில் நடந்த ஒரு RSS நிகழ்விலும் RSS தலைவர் இந்துக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற வாதத்தை பேசியிருக்கிறார். அந்த வகையில் வரும் தேர்தலில் திமுக சிறுபான்மை நலனை மட்டும் பேசி இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்கின்ற முழக்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான நிகழ்வுதான் சமீபத்தில் நடந்த இந்து முன்னணி நடத்திய முருகபக்த மாநாடு. அதே போன்று பாஜக தான் இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் தற்பொழுது அரசியலுக்கான வியூகமாக RSS வகுத்திருப்பதாக தகவல் வருகிறது. அது மட்டுமல்லாமல் மதுரையில் நடைபெற்ற மாநாடு போன்று முருகர் ஆறுபடை வீடுகளிலும் மற்றும் ஆன்மீக தலமான திருவண்ணாமலை, ராமேஸ்வரம் போன்ற இடங்களிலும் அடுத்த வரும் 2026 தேர்தலுக்குள் சுமார் 7 ஆன்மீக மாநாடுகளை நடத்த வேண்டும் என்று RSS வியூகம் வகுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் மதுரையில் நடந்த முருகபக்த மாநாட்டில் RSS தென்பாரத அமைப்பை சார்ந்த வன்னி ராஜா பேசும்போது, மதுரையில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் முருகபக்தர் மாநாடு போன்று அடுத்த 10 மாதங்களில் 6-7 மாநாடுகள் நடத்த RSS திட்டமிட்டுள்ளது என்பதையும் உறுதி செய்திருந்தார். அந்த வகையில் மதுரையில் நடந்த முருகபக்தர் மாநாடு போன்று வரும் 2026 தேர்தலுக்குள் சுமார் 6-7 மாநாடுகள் இதே போன்ற பிரம்மாண்டமாக நடத்தி ஆன்மீக புரட்சி மூலம் திமுகவை வீழ்த்தி வரும் 2026 தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற வியூகத்தில் RSS மற்றும் பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் சமீபத்தில் மதுரையில் நடந்த முருகபக்தர் மாநாடு ஒன்றுக்கே திமுக அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுள்ள நிலையில் அடுத்து இதே போன்று 6-7 மாநாடு என்கின்ற தகவல் திமுகவை கதிகலங்க செய்துள்ளது என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.